வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் ஆறு சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு தென் மாவட்டங்களில குறிப்பாக மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி தொடங்கி புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்தின் உள் பகுதி, ராமநாதபுரம்னு சொல்வதை விட சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை மாவட்டத்தோட பகுதிகள் மற்றும் பெரம்பலூர், அரியலூர் மாவட்டத்தில் தொடங்கி மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டம் இடைப்பட்ட பகுதி வரைக்கும் நல்ல மழை. விழுப்புரம், கள்ளக்குறிச்சியிலும் ஆங்காங்கே மழை. கிருஷ்ணகிரி, தருமபுரியில் ஆங்காங்கே மழை. சென்னை மற்றும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டத்திலையும் மழை. எங்கெல்லாம் மழை பொழிந்தது என்பதை பார்ப்போம். கட அதாவது கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் மழை பெய்த இடங்கள்: அரியலூர் மாவட்ட மழைப்பொழிவு விவரம் கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் செங்கல்பட்டு மாவட்ட மழைப்பொழிவு கிடைத்திருக்கிறது. மாமல்லபுரம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், திருக்கழுக்குன்றம் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், கேளம்பாக்கம் பத்து மில்லிமீட்டர், செங்கல்பட்டு எட்டு மில்லிமீட்டர், மேலும் திருப்போரூர், தாம்பரம் மழை எல்லாம் ஒரு ஒரு சென்டிமீட்டர் பத்து மில்லிமீட்டர். அடுத்தபடியாக சென்னை உத்தண்டி பத்து மில்லிமீட்டர், பள்ளிக்கரணை, சோழிங்கநல்லூர், துரைப்பாக்கம், ஈஞ்சம்பாக்கம், மேடவாக்கம், மேலும் பள்ளிக்கரணை, கண்ணகி நகர், மடிப்பாக்கம், நாராயணபுரம் ஏரி, புழல், வேளச்சேரி, மதுரவயல், மணலி, திருவொற்றியூர், மாதவரம், மணலி இதெல்லாம் லேசான மழைப்பொழிவுகள். அடுத்தபடியாக ஈரோடு மாவட்டம் நம்பியூர் பனிரெண்டு மில்லிமீட்டர், சென்னிமலை, வரட்டுப்பள்ளம், குண்டேரிப்பள்ளம், சத்தியமங்கலம், கொடிவேரி, இலந்தைக்குட்டைமேடு, அம்மாப்பேட்டை, பவானி இதெல்லாம் மழை. அடுத்தபடியா கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம், கலயநல்லூர், மேலும் மொரப்பாளையம், வேங்கூர், சங்கராபுரம் இதெல்லாம் தூறல் மழை, லேசான மழை. கரூர் மாவட்டம் ஆனைப்பாளையம் ஒரு சென்டிமீட்டர் மழை. நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் மற்றும் நாமக்கல் கலெக்டரேட் தூறல்.
ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் பதினோரு மில்லிமீட்டர், தொண்டி, திருவாடானை, மேலும் கமுதி மழை. ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கம் இருபத்தாறு மில்லிமீட்டர், அரக்கோணமும் மழை. சேலம் மாவட்டம் சேலம் தூரல். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், சிவகங்கை இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், காளையார் கோவில் பிடபிள்யூடி டிராவலர்ஸ் பங்களா இருபது மில்லிமீட்டர், காரைக்குடி மற்றும் சிங்கம்புணரி மழை. அடுத்தபடியாக நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுகா அலுவலகம் முப்பத்தி ஏழு millimetre, Harrison Malayalam limited Wentworth estate Cherumulli இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், பார்புட்டி இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், தேவாலய இருபத்தெட்டு மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் பதினெட்டு மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் பதினெட்டு மில்லிமீட்டர், மேலும் உட்பிரையர் எஸ்டேட் பதினைந்து மில்லிமீட்டர், அளக்கரை எஸ்டேட் பதினோரு மில்லிமீட்டர், நடுவட்டம் பத்து மில்லிமீட்டர், உதகை மற்றும் அவலாஞ்சி, கிளன்மோர்கன், அடர் எஸ்டேட், மேலும் குன்னூர், அப்பர் பவானி மழை. தேனி மாவட்டம் சோத்துப்பாறை பன்னிரெண்டு மில்லிமீட்டர், பெரியாறு, பெரியகுளம், வீரபாண்டி, உத்தமபாளையம் மழை. கோவில்பட்டி, அதாவது தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நாலு மில்லிமீட்டர் மழை. விருதுநகர் மாவட்டம் கோவிலாங்குளம் பதினோரு மில்லிமீட்டர், திருச்சுழி பதினோரு மில்லிமீட்டர், அருப்புக்கோட்டை ரெண்டு மில்லிமீட்டர், விருதுநகர் மழை. ரைட். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைவான மழையாக இருந்தாலும் ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் அதிகபட்சமாக மழை பொழிந்திருக்கிறது நேற்றைக்கு. வானிலை அமைப்பை பார்ப்போம். இதுல கடலூர் மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்ட எல்லை பகுதியில மழை பெஞ்சிருக்கு. மயிலாடுதுறையிலையும் மழை இருக்கு, அது தகவல் கிடைக்கப்பெறவில்லை. அரியலூர் மாவட்டம் மழை பொழிந்திருக்கு, தகவல் கிடைக்கப்பெறவில்லை. ஆஹ் மீதமெல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மயிலாடுதுறை மாவட்டம், கடலூர் மாவட்டம் மயிலாடுதுறை எல்லையோரம், அரியலூர், பெரம்பலூர் இதெல்லாம் தகவல் கிடைக்கல. மேலும் புதுக்கோட்டை இதெல்லாம் மழைப்பொழிவு தகவல் கிடைக்கப்பெறவில்லை. அடுத்தபடியா வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கரை கடந்து உள்ளே நகர்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்பொழுது காற்று சுழற்சியாக, அதாவது கீழடுக்கு சுழற்சியாக தற்பொழுது ராஜஸ்தான் மற்றும் குஜராத் எல்லையோர பகுதியில நீடித்துக் கொண்டிருக்கு. சரியா சொல்ல போனால் அகமதாபாத் ஜோத்பூர் இடைப்பட்ட பகுதியில் நின்று நிலை கொண்டிருக்கிறது. இதனால ஜோத்பூர் அகமதாபாத் இடைப்பட்ட பகுதியில் கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. தொடர்ந்து இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகரும். இதனால சற்று, அதாவது மாலை இரவு நேரத்துல கூடுதல் மழைப்பொழிவு கிடைக்கும். ஏன்னா வெப்பச்சலன மழைப்பொழிவாகவும் இருகாற்று இணைவின் காரணமா, வளிமண்டல சுழற்சி காரணமா, நீராவி காற்று இணைவு வளிமண்டல சுழற்சி காரணமா மழைப்பொழிவோட கூடுதல் பரப்புல கிடைக்கும். அதிகாலையில பார்த்தீங்கன்னா இந்த குஜராத், ஜோத்பூர் இந்த பகுதியில் மழைப்பொழிவு கொடுத்துட்டு இருக்கு. தொடர்ந்து வட இந்தியாவில் தொடர்ந்து மழை இருந்து கொண்டே இருக்கும். இதுல குறிப்பாக குஜராத், ராஜஸ்தான், மகாராஷ்டிராவோட வடக்கு பகுதியில் மழை இருந்து கொண்டே இருக்கும்.
ஆறாம் தேதி இன்றைய பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு, அதாவது தொடர்ந்து ஒரு நாலு ஐந்து நாட்களுக்கு இந்த நிகழ்வு நகரும், மெதுவாக தான் நகரும். ஒன்பதாம் தேதி வரை நகரும். இன்றைக்கு தேதி ஆறு தான். ஆறு ஏழு எட்டு ஒன்பது இன்னும் நான்கு நாட்களுக்கு பாகிஸ்தான் எல்லையோர பகுதியை நோக்கி, கராச்சி பகுதியை நோக்கி நகரும், அரபிக்கடல் ஓர பகுதியை நோக்கி நகரும். சரி, தமிழ்நாட்டில் மழை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றை விட இன்றைக்கு மழைப்பொழிவு பரப்பில் கூடும். இன்றைக்கு எங்க இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, மதியம், இன்றைய மதிய மழைப்பொழிவு கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், ஈரோடு வடக்கு மற்றும் நீலகிரி, கோயமுத்தூர் மாவட்டம் வடக்குக்கு தூறல் நனைக்கும் மழை தெரியுது, ஈரோடுக்கும் தெரியுது. நல்லா படிச்சுங்க. நீலகிரி மாவட்டத்தில் ஆங்காங்கே, கோயமுத்தூர் வடக்கு பகுதி ஆங்காங்கே, அதே போல திருப்பூர் மாவட்ட அவிநாசி சுற்றுவட்டாரம் ஓரிரு இடங்கள், ஈரோடு மாவட்டம் ஆங்காங்கே இருக்கும் மழை. பிறகு இந்த மழைப்பொழிவு எங்க தீவிர மழைன்னு பார்த்தீங்கன்னா, தருமபுரி மாவட்டத்திலையும் ஈரோடு வடக்குல தான் கொஞ்சம் கொஞ்சம் பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும். தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் மாவட்டத்திற்கு இன்றைக்கு ஒரு நல்ல மழை தெரியுது. இன்றைக்கு திண்டுக்கல் மாவட்டத்திலையும் மழை தெரியுது. கோயம்புத்தூர் மாவட்டம் பாலக்காட்டு கணவாயில இன்றைக்கு மதியம் ஒரு குழப்பம் வானிலை இருக்கும், மேகமூட்டம் வரும். காரணம் என்னன்னா, ஏற்கனவே வட இந்திய நிலப்பகுதியில் இருந்த சிஸ்டம் குஜராத் போயிட்டு, குஜராத் போயிட்டுனாலே தென்மேற்கு பருவக்காற்று நுழைவது என்பது முற்றிலும் தடை ஏற்பட்டுவிடும். குஜராத் நோக்கி காற்று திசை மாறி இருக்கிற காரணத்தினால புழுக்கம் அதிகமாகும், வெயில் அதிகம். புதுக்கோட்டை பகுதிகளுக்கு கொடுத்த பிறகு அப்படியே அந்த மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்கள் வரும். நான் டெல்டா மாவட்டங்களில் கொஞ்சம் தூறல் சாரலா போனாலும் மீண்டும் நள்ளிரவுக்கு பிறகு மழை இருக்கு டெல்டாவிற்கு. கண்டிப்பா சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரியிலிருந்து மழைப்பொழிவு அப்படியே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிற்கும், கடலூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, அதாவது டெல்டாவின் ஒட்டுமொத்த பகுதியிலேயே மயிலாடுதுறைக்கும் கும்பகோணம் உள்ளிட்ட வடக்கு பகுதிக்கும், அணைக்கரை உள்ளிட்ட தஞ்சாவூர் மாவட்ட வடக்கு பகுதிக்கும், சோழபுரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. நேற்றைக்கே பொழிந்தது. இதுல கடலூர் மாவட்டம் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. புதுச்சேரியை ஒட்டிய பகுதி விழுப்புரம் மாவட்டத்திற்கும், புதுச்சேரிக்கு வடக்கும் தெற்கும் புதுச்சேரியை மையமாக வைத்து நல்ல மழை தெரியுது. சென்னைக்கும் தெரிகிறது, செங்கல்பட்டுக்கும் இருக்கிறது. இன்றைக்கு மாலை இந்த மழைப்பொழிவு நள்ளிரவு வடகடலோர வடவுள் மாவட்ட பகுதிகளில் பொழிந்த பிறகு அதிகாலையில டெல்டா மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகாலையிலன்னா ஒரு நான்கு ஐந்து ஆறு மணிக்குள்ள, மூன்று மணியிலிருந்து மணமேல்குடியில் மணமேல்குடியிலிருந்து மணமேல்குடினா நான் மணமேல்குடியிலேயே பெய்யும்னு சொல்லலை, இது எல்லை. மணமேல்குடி என்பது கோடிட்டு காட்டப்படக்கூடிய எல்லை. மணமேல்குடிக்கு உறுதி கிடையாது. மணமேல்குடியிலிருந்து பழவேற்காடுனா பழவேற்காட்டுக்கும் மணமேல்குடிக்கும் இடைப்பட்ட பகுதியில் எங்காவது நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதுல கூடுதல் வாய்ப்பு டெல்டா மாவட்டங்களின் வடக்கு பகுதி, அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்தின் அப்ப அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்தின் கிழக்கு பகுதி, அரியலூர் மாவட்டம் மற்றும் கடலூர் மாவட்டத்தின் கிழக்கு பகுதிகள், அப்படியே புதுச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்ட கிழக்கு பகுதி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, சென்னை திருவள்ளூருக்கும் புதுக்கோட்டைக்கும் இடைப்பட்ட பகுதி, புரியுதுங்களா, மழை இருக்கும். இது நாளை அதிகாலை. சரி, அறிவிக்கப்பட்டது தான். எங்க ஊரை சொல்லலைன்னு சொன்னீங்கன்னா உங்க ஊர்ல மழை இல்லை, அதனாலதான் சொல்லலை. மழை இருக்கும் பொழுது அதை சொல்லுவேன், பார்த்துட்டே வாங்க. ஏன்னா மழை ஒரு ஊர்ல மழை இல்லைன்னா அந்த ஊரை சொல்லி இல்லைன்னு சொல்ல மாட்டேன், எப்போதுமே இருக்கும் இடத்தை தான் சொல்ல முடியும். அடுத்தபடியாக ஞாயிற்றுக்கிழமை ஏழாம் தேதியும் மழை இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே கொஞ்சம் கொஞ்சமா பரப்பில் அதிகரிக்கும். கண்டிப்பா டெல்டாவின் கடலோர பகுதிகளுக்கு இனிமேல் மழை வந்துவிடும். டெல்டாவின் கடலோர பகுதிகளுக்கு வளிமண்டல சுழற்சி உருவாக்க போகிற காரணத்தினாலே டெல்டாவின் கடலோர பகுதிகளுக்கும் தென்கடலோர பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்கு. எட்டாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு, இலங்கைக்கும் தென் மாவட்டங்களுக்கும். எட்டாம் தேதின்னு திங்கட்கிழமை மாலை இரவு. அப்புறம் படிப்படியா அந்த மழை பொழிவே வடகடலோரம் வடவுள் மாவட்ட பகுதிகளுக்கு வரும். தினசரி முதல்ல மழை எங்க தொடங்கும்னு பாத்தீங்கன்னா வரக்கூடிய நாட்கள்ல கண்டிப்பா பெய்யக்கூடிய இடம் கடலோரம், டெல்டா மற்றும் வடகடலோரம். அப்புறம் படிப்படியா தென் கடலோரத்துக்கு தொடங்கும். ஆனா தினசரி தென் கடலோரத்துக்கு தொடங்கினாலும் வடகடலோரத்துக்கும் டெல்டாவிற்கும் மழைப்பொழிவை இனிமேல் கொடுத்து விடும். ஆனால் ஏதாவது அரை மணி நேரம் தான், நாள் முழுவதும் பெய்கிற மழை அல்ல. பெரும்பாலும் நள்ளிரவு அதிகாலை மழையாக தான் இருக்கும் டெல்டாவிற்கும் வடகடலோரத்திற்கும். உள்ளே எல்லாம் மாலை இரவுல இருக்கும். இப்படியே மழைப்பொழிவு படிப்படியாக பரவலாகி ஒன்பதாம் தேதியிலிருந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாகும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஒன்பதாம் தேதியிலிருந்து, நாம சொன்னது எட்டாம் தேதியிலிருந்து, எட்டாம் தேதி என்பது செவ்வாய்க்கிழமை, ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை, ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை தாராபுரம், ஈரோடு, நாமக்கல் மாவட்டத்தின் பகுதிகள், திண்டுக்கல், அதாவது நம்ம என்ன சொல்றோம்னா கொஞ்சம் கொஞ்சமா தான் காற்று பகுதிக்கு நெருங்கி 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 வரும். உச்சபட்ச காற்று பகுதி என்பது காமநாயக்கம்பாளையம், செஞ்சேரி மலை, குடிமங்கலம், கொங்கல் நகரம், தொட்டம்பட்டி இந்த பகுதி உச்சபட்ச காற்று பகுதி, குண்டடம் இந்த பகுதி, இந்த பகுதிக்கும் மெல்ல நெருங்கி வரும். ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஈரோடு மாவட்டத்தின் தெற்கு பகுதி காற்று பகுதிக்கும், கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டத்தின் பகுதிகளுக்கும், திண்டுக்கல் மாவட்டத்தின் பகுதிகளுக்கும், மதுரை மாவட்டத்தின் பகுதிகளுக்கும் கண்டிப்பாக மழைப்பொழிவை கொடுக்கும். தாராபுரம் வரைக்கும் கண்டிப்பாக நெருங்கி வந்துவிடும். உப்பார் அணைக்கட்டு பகுதி வரைக்கும் செவ்வாய்க்கிழமை ஒன்பதாம் தேதி. ஆனால் பொள்ளாச்சி கோயம்புத்தூர் இடைப்பட்ட பகுதி காற்று பகுதி கொஞ்சம் ஒதுக்கிட்டு இருக்கும். அது வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு வருவது தென்மேற்கு பருவமழைனா அங்கே சாரல் கிடைக்கும். மேற்கிலிருந்து வருவது கிழக்கே வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது அப்பாச்சி கவுண்டர் பகுதியில் பெய்யணும்னா அது தென்மேற்கு பருவமழை தான் பொழியும். வரக்கூடிய நாட்கள்ல பொழிய போகிறது அப்பாச்சி கவுண்டர் பகுதியில் மேகம் உருவாகும். மழை வந்து குடிமங்கலம் பல்லடம் சாலைக்கு கிழக்கே வந்து பொழியும். குடிமங்கலம் பல்லடம் சாலைக்கு கிழக்கே வந்து பொழியும். ஆகவே வரக்கூடிய நாட்கள்ல ஒன்பதாம் தேதியிலிருந்து காற்று பகுதிக்கும் மழை தெரிகிறது, டெல்டாவிற்கும் தெரிகிறது, தென் மாவட்டங்களுக்கும் தெரிகிறது. கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் பரப்பில் பரவலாகும். பத்தாம் தேதிக்கு மேல இன்னும் பரவலாகும், பதினொன்னு பன்னெண்டு இன்னும் பரவலாகும்னு சொல்லிட்டு இருக்கோம். வங்கக்கடலில் நிகழ்வு உருவாகுது. இதனால வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகள் பரவலாகும். ஆகவே ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும். தென்மேற்கு பருவமழை என்பது தமிழ்நாட்டுக்கு இல்லை, ஆனால் அது தமிழ்நாட்டுக்கு வெப்பச்சலன இடிமழை பொழிவாக வளிமண்டல சுழற்சி மற்றும் மேற்கு காற்று வெப்பமடைந்து வரும் பொழுது கொடுக்கும். மரங்களால் குளிர்விக்கப்பட்டு கொடுக்கும், இல்லைன்னா வளிமண்டல சுழற்சி குளிர்வித்து கொடுக்கும். வரக்கூடிய நாட்களில் வளிமண்டல சுழற்சி குளிர்வித்து கொடுக்க போகிறது. கண்டிப்பாக ஒன்பது பத்து ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு தேதியிலெல்லாம் காற்று பகுதிக்கும் மழை தெரியுது. ஒதுக்கி ஒதுக்கி தான் கொடுக்கும், பரவலாக கொடுக்காது. வரக்கூடிய நான் இந்த சிஸ்டம் பன்னெண்டாம் தேதியிலிருந்து பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து வரக்கூடிய சிஸ்டம் இந்த மாத இருபத்தி ரெண்டாம் தேதி வரை அந்த சிஸ்டம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி வரை கொடுக்கக்கூடிய சிஸ்டம் காற்று பகுதிக்கு ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். அடுத்ததா வரப்போது பாருங்க, இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி அது காற்று பகுதிக்கு ஒதுக்காமல் கொடுக்கும். தமிழ்நாட்டில் பரவலாக கொடுக்கும். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை போல இந்த மாத இறுதி வார நிகழ்வு கொடுக்கும். அதே போலதான் அக்டோபர் முதல் பதினைந்து தேதி நிகழ்வும் கொடுக்கும். ஆக படிப்படியாக நாளுக்கு நாள் இல்லாத மழைப்பொழிவு தொடங்கி பெய்யாத இடங்களுக்கும் பெய்ய தொடங்கி ஒதுக்கி ஒதுக்கி பெய்து படிப்படியாக ஒதுக்குதல் குறைந்து நிகழ்வு மழைப்பொழிவாக மாறிவிடும். ஆக ஆந்திர பிரதேசத்தில் அடுத்தடுத்த மூன்று நிகழ்வுகள் காரணமாக, தமிழ்நாட்டிலே வளிமண்டல சுழற்சி காரணமாக இரு காற்று இணைவு காற்று குவிதல் ஏற்பட்டு மழைப்பொழிவு படிப்படியாக பரவலாகும். உடனடியாக இந்த மழைப்பொழிவு உங்களுக்கு பெய்யும் என்று நினைத்து எங்காவது விதைத்து விடாதீர். மழை இருக்கும், ஆனால் மழை நீரை நீங்கள் கைவசம் தேக்கி வைத்து மழை இல்லாத பொழுது நீங்கள் அதை அதை பாய்ச்சுவதற்கு நீங்கள் தயாராக இருந்தால் விதைக்கணும். ஒதுக்கி ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும். இன்றைக்கு நீங்க விதைச்சிட்டீங்க, நாளைக்கு உங்களுக்கு பெய்யும் அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. ஆனால் பெய்யாம இருக்காது, அருகருகிலே பெய்யும், உங்களுக்கும் பெய்யும். ஆனால் உறுதியாக முளைப்பு திறனுக்கு ஏற்ற அளவில் பெய்யுமாங்கிறது முடியாது. நான் அனுப்பி வைக்கவில்லை, இது குழாய் அல்ல திறந்து விடுவதற்கு. இயற்கை கொடுப்பதுதான். அது தூறலாகவும் கொடுக்கலாம், லேசாகவும் கொடுக்கலாம், மிதமாகவும் கொடுக்கலாம், சற்று கனமாகவும் கொடுக்கலாம். சில இடங்கள்ல முளைப்பை பாதிக்கும் அளவிற்கு வலுவாக இருக்கும். சில இடங்களிலே முளைப்பும் முளைக்காதவும் போயும் அளவிற்கு அளவாகவும் கொடுக்கும், லேசாகவும் கொடுக்கும். ஆகவே நாம் நினைக்கும் அளவிற்கு தண்ணீர் பாய்ச்ச வேண்டும் என்றால் நாம் தேக்கி வைத்து பாய்ச்சினால்தான் உண்டு. இந்த இப்படிப்பட்ட அனுபவங்கள் உங்களுக்கு மழைநீர் சேமிப்பு அமைப்பை ஏற்படுத்துவதற்கு ஒரு மனதிலே ஆலோசனை வழங்கும். கண்டிப்பாக மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்துங்கள். பத்து சதவீத இடத்தில் மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்துங்கள். தேவைப்படும் பொழுது தேவைப்படும் பொழுது நீங்களே நாற்று விட்டுக் கொள்ளலாம். குறைவாக இருந்தால் பாய்ச்சிக் கொள்ளலாம், அதிகமாக இருந்தால் வடிகட்டி கொள்ளலாம். அதற்குத்தான் மழைநீர் சேகரிப்பு அமைப்பு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
விருதுநகர் மாவட்டம் பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல முளைத்து காய்ந்து கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். ஆனால் விருதுநகர் விருதுநகர் மாவட்டத்துக்கெல்லாம் தொடர்ச்சியாக எப்பொழுதும் மழை பெய்யாத, தொடர்ச்சியா பெய்யாது. நேற்றைக்கு ஒரு சில இடங்கள்ல பெய்தது. ஆனால் வரக்கூடிய நாட்கள்ல ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் போது கொஞ்சம் கொஞ்சமா எல்லா இடங்களுக்கும் பெய்ய தொடங்கிறோம். ஆனால் பரவலாக தினசரி நல்ல மழைப்பொழிவை கொடுக்க வேண்டும் என்றால் அது அடுத்தடுத்த நிகழ்வுகள் படிப்படியாக பரவலாகும் என்பதையும் நல்ல மழைப்பொழிவு புரட்டாசியில் இருக்கிறது என்பதையும் தான் சொல்ல முடியும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். வானிலை அறிந்து விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.